C C N media நேயர்களுக்கு வணக்கம். நாட்டு நடப்பு நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது annauniversity வழக்கில் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு. தமிழகத்தையே உலுக்கிய இந்த சம்பவத்தில் முழு தீர்ப்பினுடைய விவரத்தை ஜூன் ரெண்டாம் தேதி கொடுக்கிறதா நீதிமன்றம் இன்னைக்கு சொல்லியிருக்கு. குற்றம் சாட்டப்பட்ட அந்த ஞானசேகரன் குற்றவாளி என்றும் பனிரெண்டு குற்றங்கள் சுமத்தப்பட்டதில் பதினோரு குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இந்த தீர்ப்பினுடைய சாராம்சம் என்ன என்பதை பற்றி நமக்கு முழுமையாக ரெண்டாம் தேதி ஜூன் ரெண்டாம் தேதி நமக்கு தெரியும். ஆனால் ஒரு விஷயம் நமக்கு கிளியராக தெரியுது. அதாவது தீர்ப்பு குறுகிய காலத்தில் ஒரு ஐந்து மாதத்திற்குள் குற்றம் சாட்டப்பவர் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டிருக்கிறார். அஞ்சு மாதத்துக்குள்ள ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது என்றுதான் உண்மையிலே குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் ஒரு வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு தீர்ப்பாகத்தான் பார்க்கணும். ஏன்னா சீக்கிரம் நீதி வந்து இந்த மாதிரி கிரிமினல் வழக்கு, குற்றவியல் வழக்குகள்லாம் வந்து சார்ஜ் போடுறதுக்கு, விசாரணைக்கிறதுக்கு, ட்ரையலுக்குன்னு வருஷக்கணக்கில் எழுதிட்டு போவாங்க. அப்படி இல்லாமல் அந்த சூடு ஆறுறதுக்குள்ளேயே ஒரு ஐந்து மாத காலத்தில் அந்த தீர்ப்பு அளித்து வருகிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து இந்த வழக்கை எடுத்து விசாரித்து மூன்று ஐபிஎஸ் அதிகாரிகளை கொண்ட குழுவை நியமித்து நீதிமன்ற பார்வையில் இந்த வழக்கு விசாரணையை நடத்தி முடித்து தீர்ப்பளித்திருக்கிறது. என்ற எந்த ஒரு இதை வந்து இந்த அத்தனை கிரெடிட்டும் சென்னை உயர்நீதிமன்றத்திற்குத்தான் செல்லும் என்பதில் என்னுடைய கருத்து. கடும் குற்றச்செயல்களில் ஈடுபடுகின்ற குற்றவாளிகள் இனிமேலாவது திருந்த வேண்டும் என்று ஒரு எச்சரிக்கை மணியாக அடிப்பதற்கு அடித்தளமிட்டது சென்னை உயர்நீதிமன்றம். வாழ்த்துக்கள், பாராட்டுகள் சென்னை உயர்நீதிமன்றம். இதை வச்சு அரசியல் பண்ணுறாங்களா அப்படின்னா ஆளுங்கட்சி என்ன சொல்றது, நாங்கள் அஞ்சு அஞ்சு மாதத்துலேயே தீர்ப்பு வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு அவங்க அந்த பெருமையை தேர்த்து. எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, ஐயா இந்த நாடே, இந்த தமிழ்நாடே உற்று நோக்கி இந்த வழக்கில் ஒரு குற்றவாளி இதற்கு முன்னாலே ரெகுலரான ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர், குற்றத்தொடர் உள்ள ஒரு குற்றவாளி எப்படி இவ்வளவு சாதுரியமாக பத்து பன்னிரெண்டு குற்றங்களை செய்வதற்கு அவரால் முடிந்தது? ஒரு தனி மனிதனாக ஒரு குற்றம் செய்யலாங்க, ஒரு தொடர்ந்து குற்ற குற்றம் செய்யறத முடியுமா? ஒன்று, நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போய் பாருங்கள், சாதாரண உள்ளுக்குள்ள உங்களை உடம்பு விட்டுருவாங்களான்னு பார்ப்போம். அத்தனை கெடுபிடிகள் அப்படி இருக்கின்ற போது இந்த குற்றவாளி ஞானசேகரன் அங்கே எப்படி உள்ளே போனார்? அத்தனை கேமரா இருக்கும்போது எப்படி உள்ளே போனார்? அது யார் அலோவ் பண்ணது? இவர் உள்ளே போகும்போது யார் தடுக்கலை? மூளைக்கு மூளை வாட்ச்மேன் இருக்காங்க, ஏன் அந்த வாட்ச்மேன்களை கூப்பிட்டு விசாரிக்கலை? அந்த அண்ணா யூனிவர்சிட்டி நிர்வாகத்தை கூப்பிட்டு ஏன் விசாரிக்கலை? அந்த அண்ணா யூனிவர்சிட்டியுடைய நிர்வாகத்தை, அந்த ஹாஸ்டல் வார்டனை, அந்த வைஸ் சான்சலரை, அந்த டீனை, அந்த பிரின்சிபலை ஏன் நீங்கள் வந்து கேள்வி கேட்கல? அவருடைய அவங்களுடைய பதிலை ஏன் பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தலை? இப்படிங்கிற ஒரு கேள்வி, பெரிய கேள்வி பொதுமக்கள் இருக்கு. அதுக்கு மேலே பாமர மக்கள் கூட நினைக்கிறது என்ன, இவ்வளோ பெரிய குற்றத்தை ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி போல ஒரு பெரிய யூனிவர்சிட்டியில் ஒரு தனி மனிதனால் செய்ய முடியுமா? இது நியாயமான கேள்வி, நியாயமான சந்தேகம். அது மட்டும் இல்லாமல் இந்த குற்றவாளி முதலமைச்சரே சட்டமன்றத்தில் சொல்றாரு, ஒரு திமுக அனுதாபின்னு சொல்றாரு. அப்படி இருக்கின்ற பொழுது அந்த வகையில பார்த்தாலும் இந்த குற்றவாளி அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களுடைய பட வீட்டில் போய் சாப்பிட்றாங்க. உதவி துணை மேயரும் சுகாதாரத்துறை அமைச்சரும் இந்த குற்றவாளி வீட்டில் சாப்பிட்ற மாதிரி போட்டாக்கெல்லாம் வெளியே வந்தால் நம்ம பார்த்தோம். அப்போது இந்த விசாரணையில் அந்த போட்டா இருக்கக்கூடிய துணை மேயரையும் அந்த து அந்த பகுதியுடைய எம்எல்ஏவும் அமைச்சராக இருக்கிற மா சுப்பிரமணியம் இந்த போட்டால் இருக்காரு, உங்களுக்கு இந்த குற்றவாளிக்கு என்ன தொடர்பு, இந்த போட்டா வந்துச்சு அப்படின்னு இந்த இந்த விசாரணை அதிகாரிகளும் இந்த விசாரணை குழுவையும் அறிவிச்சுதாங்கிற எனக்கு தெரிய வரல. இது மக்களுக்கு தெரிஞ்சாகணும் இல்லையா? இவங்களை விசாரிச்சாங்களா? இவங்களை சாட்சியாக விசாரிச்சாங்களா? விசாரணைன்னு வரும்போது ஒரு இடத்துல அந்த இடத்துல நான் ஒரு சிகரெட் பாக்கெட்டை வாங்கி அவர்கிட்ட கூட சிகரெட்டு குடிச்சிட்டு இருந்தேன், அதாவது அவரோட டீ குடிச்சிட்டு இருந்தேன்னு சொல்லும்போது சொன்னாலே, அதாவது ஒரு செல்ஃபோனை வாங்கி நான் பேசிகிட்டு இருந்தேன்னு சொன்னாலே இந்த மாதிரி குற்றவியலில் வந்து அந்த சம்மந்தப்பட்ட அது நபரை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஹை ப்ரொஃபைல்னால மினிஸ்டர் ஒருத்தர் ஒருத்தர் துணை மேயர்னால விட்டுட்டாங்களா அப்படின்னு ஒரு பெருத்த சந்தேகம் பொதுமக்கள் இருக்கு. ஸோ இந்த சந்தேகத்தை தீர்க்கிறது யாரு? அரசாங்கம் தான் தீர்க்கணும். இது ஒரு விஷயச்சா. ரெண்டாவது இன்னொரு சந்தேகம் பொதுமக்கள் எழுப்புறாங்க என்னன்னா, இந்த இந்த பிரச்சனை வந்து கொழுந்து விட்டு எரியும் போது யார் அந்த சார், யார் அந்த சார் எதிர்கட்சிகளும் பொதுமக்களும் சமூக ஆர்வலும் கேள்விகளை எழுப்பும்போது ஆளுங்கட்சி தரப்புல இருந்து மௌனமாக இருந்தது ஏன்? ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே சட்டமன்றம் கூடுற வரைக்கும் அமைதியாக இருந்தாங்க, அது ஏன்?
இந்த மாதிரி ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பேர் போன ஒரு பல்கலைக்கழகத்தில் இப்படி ஒரு பெண்ணுக்கு அநீதி நடந்திருக்கு, இந்த கொடுஞ்செயலை எப்படி செஞ்சாங்க, இது ஏன் இப்படி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை ஒரு அமைச்சரோ ஒரு முதலமைச்சரோ அல்லது துணை முதலமைச்சரோ ஏன் சொல்லலை அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் அந்த அப்பா அந்த சமயத்தில் எழுப்பப்பட்டது. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் அந்த அசம்பிளியில் வந்து இது ஒரு டிஎம் கனுராபி எல்லா நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாங்கள் ஒத்துழைக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்தாரு. அது வாஸ்தவம் தான், வர வரவேற்கக்கூடியது தான். எது எப்படி இருந்தாலும் ஒரு கொடுஞ்செயலை செய்த ஒரு குற்றவாளிக்கு விரைவான தண்டனையை வாங்கி கொடுத்ததற்கு அதற்கு உதவி செய்த யாராக இருந்தாலும் சரி, அரசாக இருந்தாலும் சரி, அதை விசாரணை அதிகாரியாக இருந்தாலும் சரி, அவர்களை பொதுமக்கள் சார்பாக நம்ம பாராட்ட வேணும். அது அது இருக்கட்டும், அந்த அரசையும் பாராட்ட வேணும், அது இருக்கட்டும். இப்போ எதிர்கட்சி சொன்ன மாதிரி ஒரு குற்றவாளி இப்படிப்பட்ட ஒரு பேர்பட்ட ஒரு யூனிவர்சிட்டியில், இந்த மாதிரி ஒரு அத்தனை பாதுகாப்புள்ள ஒரு யூனிவர்சிட்டியில், ஒரு அவுட் ஆஃப் பவுன்ஸில் உள்ள ஒரு இடத்துல ஒரு மனிதனாக, தனி மனிதனாக அந்த குற்றம் செய்ய முடியுமா? ஒன்று. ரெண்டாவது, இந்த குற்றவாளியை முதல்ல கூட்டிகிட்டு வந்து அந்த சம்மந்தப்பட்ட காவல்துறை விசாரிச்சுட்டு ஏன் திருப்பி அனுப்பிச்சு விட்டாங்க? அப்புறம் மறுநாள் ப்ரெஷர்லாம் மீடியாலாம் வந்த பிறகு தான் திருப்பி கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அப்போ முத நாளே என் வீட்டுக்கு அனுப்புனாங்க அப்படிங்கிற கேள்விக்கு இன்ன வரைக்கும் பதில் இல்லை. அதுக்கடுத்து அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமில் இருந்த அந்த டிஎஸ்பி யாரோ ரங்கநாதன் யாரோ பேர், அவர் ரிசைன் பண்ணார். எதனால் ரிசைன் பண்ணார், அதை ஏன் ரிசைன் பண்ணார், இந்த இதில் சம்மந்தப்பட்டதா? இது இதுக்காக காவல்துறையிலிருந்து பொதுவான ஒரு முக்கிய பொதுமக்களுக்கு தகுந்த பதிலை ஏன் கொடுக்கவில்லை, தரவில்லை? இது ஒரு முக்கியமான கேள்வி. இந்த கேள்விகளை எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அனுப்ப எடுத்துரைக்கிறார், எழுப்புகிறார். நியாயமான கேள்வி. ஒரு எதிர்க்கட்சி தலைவர் என்கிற முறையில் அவருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. என்ன செஞ்சிருக்கணும் அரசாங்கம்? பாருங்க, இந்த சென்சேஷனல் இஷ்யூவில் கொடுஞ்செயலை செய்ததை அரசாங்கம் முழு ஒத்துழைப்பை கொடுத்து அஞ்சு மாதத்தில் தீர்ப்பை வந்து வாங்கி கொடுத்துருக்கு. இது அரசாங்கத்தை நீங்கள் பாராட்ட மனமில்லாட்டிலும் இது அரசாங்கம் மக்களுக்காக செய்தது என்று மார்தொட்டி கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் இதையும் சொல்ல வேண்டும். ஏன் இந்த காவல்துறை அந்த காவல் நிலைய நிலையத்தினுடைய அதிகாரிகள் மு முதல் நாள் கூப்பிட்டு விசாரிச்சுட்டு ஏன் திருப்பி அனுப்பிச்சிட்டு மறுநாள் அவங்கள திருப்பி கூப்பிட்டு வந்து சார்ஜ் பண்ண முதல் நாள் ஏன் அனுப்புனாங்க? ஒன்று. இந்த மாதிரி தொடர் குற்றவாளியை ஏன் காவல்துறை ஒரு கண்காணிப்பு லிஸ்ட்டு லிஸ்ட்டு ஷீட்டுனால அவங்களையே அடிக்கடி வந்து காவல் நிலையத்தை கையெழுத்து போட்டு அவரை கண்காணிக்கவில்லை? அது எதனால் கண்காணிக்கவில்லை? அதற்கு ஏதாவது அரசியல் பின்புலம் இருந்ததா இல்லையா என்பதை சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் அரசுக்கு தான். அரசு சொல்லணும் பொதுமக்களுக்கு. பொதுமக்கள் கேட்கறதுக்கு பொதுமக்களும் எதிர்கட்சிகளும் எதிர்கட்சி தலைவரும் கேட்பது நியாயம்தான். அதை அரசாங்கம் சொல்லித்தான் ஆக வேண்டும். அடுத்தது போல இந்த குற்றவாளி தனிநபராக செய்ய முடிந்தது எவ்வாறு செய்ய முடிந்தது? அப்படி என்றால் இந்த அந்த டிஎஸ்பி ராஜினாமா செய்வதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் இருக்கா இல்லையா என்பதை நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டியது அரசுடைய கடமை. இன்னைக்கு முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் கேள்வி எழுப்புறாருன்னா நாளைக்கு ஆட்சியின் மாற்றம் நடந்தால் நிச்சயமாக நான் சொல்கிறேன், மீண்டும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சிக்கு முதலமைச்சராக வந்தால் கண்டிப்பாக இந்த விடைக்கு, இந்த கேள்விகளுக்கு தகுந்த விடை கிடைக்கும் என்று நான் அறுதியிட்டு சொல்ல முடியும். காரணம், இப்போதைய இன்றைய முதலமைச்சர் அன்றைய எதிர்கட்சிய தலைவராக இருக்கும் பொழுது பொள்ளாச்சி பாலியல் குற்ற வழக்கில் அப்போதைய எதிர்கட்சி தலைவராக இருந்த திரு ஸ்டாலின் அவர்கள்தான் இந்த மாதிரி கேள்விகளை அப்போது எதிர்கட்சி தலைவராக எழு எழுப்பினார். அப்போது அவர் எழுப்பிய கேள்விகள் நியாயமானது, மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் சொல்வது நியாயம்தானே என்று சொன்னார்கள். அது மெரிய மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அதிமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியது. அப்போது இருந்த முதலமைச்சர் அவர்கள் அந்த அந்த குற்றங்களை சிபிஐக்கு மாற்றி கொடுத்தாலும் கூட எதிர்கட்சிகள் அதை குரல் எழுப்பி அதை சொன்னார்கள். அதே தோரணையில் அதே தொனியில் இன்றைய எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எழுப்புகின்ற கேள்விகளுக்கு அன்றைய முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவரும் இன்றைய முதலமைச்சருமான திரு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய அரசும் அவருடைய காவல்துறையும் பதில் சொல்ல வேண்டியது கடமை, பொறுப்பு. பெண்களுக்கு பாதுகாப்பான, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கின்ற பொழுது தயவு தாட்சிணியமின்றி அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர் கட்சிக்காரர்கள் இருந்தாலும் சரி, எதிர்கட்சிக்காரர்களாக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, கடுஞ்சோல் கடும் செயலை செய்யக்கூடிய குற்றவாளியாக இருந்தாலும் சரி, கருணை காட்டாமல் எந்த விதமான பாதுகாப்பும் கொடுக்காமல், எந்த விதமான பாதுகாப்பும் கொடுக்கிறார்களோ என்று ஐயப்படுகின்ற சூழ்நிலைக்கு கூட துளியும் இடம் கொடுக்காமல் செய்யணும். ஏன்னா எட்டு மாதம் பத்து மாதத்தில் தமிழகத்தில் எலெக்ஷன் வருது. இதுக்கெல்லாம் மக்கள் கேள்வி கேட்கணும், மக்கள்கிட்ட பதில் சொல்லணும், மக்களுடைய நம்பிக்கையை பெறணும், வாக்குகளை பெறணும்னா இதை செய்யணும். எனவே ஒன்று, நான் வந்து ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக, ஒரு கட்சியுடைய தலைவராக, ஒரு அரசியல் விமர்சகராக, ஒரு டாக்டராக, மெடிக்கல் ஜூரிஸ்ப்ரூடென்ஸ் படித்ததுனால ஒரு விஷயத்தை எனக்கு தெளிவாக சொல்ல முடியும். மக்களாட்சி தத்துவத்தில் வாக்காளருடைய நன்மதிப்பை பெற வேண்டும், வாக்காளருடைய வாக்குகளை பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் பொதுமக்களுக்கு எது பாதிக்கிறதோ, பொதுமக்களுடைய உயிரையும் உடைமைகளையும் பாதிக்கின்ற எந்த ஒரு செயலையும் எந்த ஒரு அரசும், எந்த ஒரு அரசியல் கட்சியும், எந்த ஒரு அரசியல் தலைவரும் செய்வார்களே ஆனால் அதற்குண்டான விலையை அவர்கள் பெற வேண்டும். அந்த பெறக்கூடிய நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது என்பதை உணர வேண்டும் என்பதுதான் இந்த செய்தி. இந்த annauniversity வழக்கினுடைய தீர்ப்புடைய செய்தியை சொல்லுகின்ற சாராம்சமாக நான் பார்க்கிறேன். தீர்ப்புடைய விவரங்களை படித்த பிறகு மேலும் இதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, மக்களுடைய மக்கள் பார்க்கிறார்கள், மக்கள் என்ன எவ்வாறு இதை விமர்சனம் செய்கிறார்கள், எவ்வாறு இதை சீர்தூக்கி பார்க்கிறார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இதற்கு எதிர்கட்சிகளும் கூட்டணி கட்சிகளும் மற்ற அரசியல் கட்சிகளும் எவ்வாறு பதில் சொல்கிறார்கள், எவ்வாறு அதை விமர்சனம் செய்கிறார்கள், எவ்வாறு அதை பார்க்கிறார்கள் என்பதையும் நான் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். எது எப்படி இருந்தாலும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நன்றாக இருக்க வேண்டும், திறம்பட இருக்க வேண்டும், அது சரியான நேரத்தில் சரியான திசையில் பயணிக்க வேண்டும் என்பதுதான் நாட்டு மக்களுடைய எண்ணம், ஒவ்வொரு குடிமகனுடைய எண்ணம். அப்பொழுதுதான் குடிமக்களும் நாட்டு மக்களும் பாதுகாப்பாக சந்தோஷமாக இன்னலின்றி வாழ முடியும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த நிச நிதர்சன உண்மையை புரிந்து கொண்டு இதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் அரசுகளும் கவனமோடு செயல்பட வேண்டும்.
இந்த அரசுக்கும் அதிகாரிகளுக்கும் பொதுமக்களும் கைகோர்த்து நிற்க வேண்டும். இந்த அர இப்படிப்பட்ட அரசுக்கும் அதிகாரிகளும் இணைந்து பணியாற்ற வேண்டும். அப்பொழுதுதான் நாட்டு மக்கள் சுபிட்சமாக, சந்தோஷமாக, கவலையின்றி, பயமின்றி பாதுகாப்பு இருக்க வேண்டும், இருக்க முடியும் என்பதுதான் நாம் முன்னோக்குகின்ற எதிர்பார்ப்பாக இருக்கும். பார்ப்போம், பொறுப்போம், என்ன தீர்ப்பு வருகிறது என்பதை பார்த்து அதற்கு பிறகு மக்களுடைய பொதுமக்களுடைய பார்வைக்கே நாம் முன்வைக்கலாம், விட்டுவிடலாம் என்பதை சொல்லி இந்த இதுவரை எம்ஜிஆர் பிளஸ் நேயர்கள் இந்த பதவியை கண்டமைக்காக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.